வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் மர்லின். தலைப்புச் செய்திகள். பெற்றோர்கள் சொல்லுவது புரியாததால் ஜென்சி கிட்ஸ் மற்றும் டூ கே கிட்ஸ் போராட்டம். வீட்டில் தினசரி சண்டை, டிப்ரெஷனில் மகன். தலைப்புச் செய்திகளை விரிவாக பார்க்கலாம். நைட் அவுட் போக துடிக்கும் வாலிபர்கள், தடை போடும் பெற்றோர்கள். போராட்ட களத்திலிருந்து நமது செய்தியாளர் ஜெர்மி இணைந்திருக்கிறார். ஜெர்மி, இப்பொழுது நிலவரம் என்ன? ஜெர்மி.
கேக்குது மர்லின். ஜென்சி பப்ல யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. போராட்ட களத்துல நம்ம இணைஞ்சிருக்கோம். வாங்க அங்க போய் என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக இந்த நடுராத்திரில இங்க போராடிட்டு இருக்கீங்க?
ஒண்ணுமே புரியல. நைட்டு பத்து மணிக்குள்ள வீட்டுக்கு வர சொல்றாங்க. ஆனா பப் ஆரம்பிக்கிறதே பத்து மணிக்கு தான். ஒரே கொடுமையா இருக்கு.
ஹோலி மோலி, அதாச்சும் பரவாயில்லைங்க. ஒரு மொக்க காமெடியை சொல்லி சொல்லி என்னை சிரிக்க சொல்றாங்க. ஒரு பீஸே இல்ல.
இது சிக்கன் பீஸா?
ஷபா, இந்த மொக்க காமெடிக்கு எங்க பேரண்ட்ஸே பரவாயில்ல.
அப்போ உங்க பேரண்ட்ஸ் சொல்ற மாதிரி உங்களை மாத்திக்க மாட்டீங்களா? அவங்க சொல்ற பேச்சு எதுவும் நீங்க கேட்க மாட்டீங்களா?
நாங்க அப்படிதான் பண்ணுவோம், அப்படிதான் பேசுவோம். ஏன்னா நாங்கெல்லாம் two K kids, we are lit.
பாத்தீங்களா மாலு, இதான் இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸோட நிலைமை. இவங்களெல்லாம் எப்படி திருத்துறதுனே தெரியல. இதுக்கெல்லாம் ஏசப்பா மாத்திரம் தான் வழி. செய்திகளுக்காக உங்கள் ஜெர்மி.
தகவலுக்கு நன்றி ஜெர்மி. வீட்டில் தினசரி சண்டை போட்டுக்கொண்ட பெற்றோர்கள், இதனால் டிப்ரெஷனில் வாழ்க்கையை வெறுத்தார் மகன். சென்னை தாம்பரத்தில் வசிப்பவர் அன்பு. இவருக்கு விசுவாசம் என்ற தகப்பனாரும் சமாதானம் என்கிற தாயாரும் உள்ளார். தாயார் சமாதானம் அடிக்கடி வீட்டில் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தார். பாத்திரத்தை தூக்கி அடிப்பதும் துடப்பத்தை எடுத்து வீசுவதுமாக இருந்தது. இதனால் மகன் அன்பு சமாதானம் இல்லாமல் டிப்ரெஷன் ஆகிவிட்டார். வானிலை செய்திகள். சென்னையில் அநேக இடங்களில் மிக கனமழை. இந்த மழையையும் பொருட்படுத்தாமல் ரீல்ஸ் மற்றும் செல்ஃபி எடுத்து வைப் பண்ணும் வாலிபர்கள். நமது செய்தியாளர் ஜெர்மி வேளச்சேரியில் இணைந்திருக்கிறார். ஜெர்மி, இப்பொழுது ரீல்ஸ் எடுக்கும் வாலிபர்களின் நிலவரம் என்ன?
இப்ப நம்ம வேளச்சேரியில இருக்கோம். இங்க ரீல்ஸ் எடுத்து இந்த கொட்டுற மழையிலையும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு கேட்கலாம்.
என்னாச்சு டூட்? Why blood?
அது ஒன்றும் இல்லை டியூட், ரீல்ஸ் எடுத்துக்கிட்டே போனோன்னா கம்பம் வந்து மோதிடுச்சு.
வாட்? கம்பம் வந்து மோதிச்சா? கம்பம் அங்கே தானேமா இருக்கும், நீ தானே போய் மோதி இருப்ப.
Hey bro, actually we are from Pro Eagles trending YouTube channel and I G influencers. இந்த ரெயின் ஹாட் சன்னி வெதர்லாம் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை.
மூஞ்சி இவ்ளோ கொடூரமாக்கி வச்சிருக்கீங்க, ஒண்ணும் இல்லைன்னு சொல்றீங்க.
டெய்லி இன்ஸ்டா யூடியூப்ல வீடியோஸ் போட்டால் தான் நிறைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, லைக்ஸ் அண்ட் வியூஸும் கிடைக்கும், அது கூடவே துட்டும் கிடைக்கும். அதுதான் எங்களுக்கு கெத்தே.
காசுக்காக இப்படி அடி வாங்கி கூட உழைப்பீங்களா?
இவ்வளோ வருது, கொஞ்சம் ரத்தம் வந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை.
மழை வந்தாலும் பரவாயில்ல, புயல் அடிச்சாலும் பரவாயில்ல, ரீல்ஸ் எடுத்து ட்ரெண்ட் ஆகிறதா முக்கியம்னு சொல்றாங்க. பீஸ் டிவிக்காக வெள்ளச்சேரியிலிருந்து, சாரி வேளச்சேரியிலிருந்து உங்கள் ஜெர்மி.
தகவல்களுக்கு நன்றி ஜெர்மி. தொழில்நுட்ப செய்திகள். டெக்னாலஜி நமக்கு வரமா சாபமா? இதை பற்றின ஒரு வீடியோ தொகுப்பை பார்க்கலாம்.
மா, அண்ணனுக்கு ஒரே தலைவலிக்குது, கொஞ்சம் டீ மட்டும் கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வரியா?
டீ தானே, ஜொமேட்டோவில் போட்டேன், இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும்.
ஜொமேட்டோவா? பாடுறா. ம் சரி, ஹோம்ஒர்க்னா போய் பண்ணலாம்ல, ஃபோனே நோண்டிட்டு இருக்க?
ஹோம்ஒர்க்லாம் சாட் ஜிபியே பண்ணிடுச்சு, போய் பிரிண்ட் எடுத்து வந்தால் போதும்.
சாட் ஜிபிடியா? ம் சரி, உருப்படியாக பைபிளாவது வாசிக்கலாமே.
இப்போ பைபிள் தானே வாசிக்கணும்.
ஆமாம்,
Alexa, read Psalm twenty three.
Alexa Psalm twenty த்ரீயா?
The Lord is my shepherd, I shall not want. Two. He maketh me to lie down in green pastures. He leadeth me beside the still waters. Three. He restoreth my soul.
இங்கே பாரு, நீ டெக்னாலஜிக்கு ரொம்ப இடம் கொடுத்துற. டெக்னாலஜியை வந்து நீ தான் கண்ட்ரோல் பண்ணுவே தவிர வந்து அது உன்னை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அதனால வந்து குடும்பத்தில் சமாதானம் இழக்கிறத வந்து நீ பார்த்துட்டு இருக்க, அதை நீ கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியம்.
வர்த்தக செய்திகள். தமிழ்நாட்டில் தங்கத்தின் விலை சர் என உயர்ந்திருக்கிறது. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐயாயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இதை கேட்ட இருபது வயது உத்தமன் அவர் தாயார் வைத்திருந்த இரண்டு சவரன் தங்க நகையை ஆட்டையை போட்டு சரக்கடித்தார். இதை கேட்ட பெற்றோர்கள் பிடித்து சாத்தினார்கள்.
என்ன சூப் ஃபீலா?
அது என் ப்ரோ கேட்குற, காசு இல்லை, வேலை இல்லை, லவ் பண்ண தோழி தான் விட்டு போயிட்டாங்க ப்ரோ. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில.
அம்மாவோட செயினை வச்சுட்டு இதோ சரக்கு அடிச்சிட்டு இருக்கேன்.
சரக்கடிக்க அதுவும் அம்மாவோட செயின் ரெண்டு பவுனா?
நகை என்ன ப்ரோ நகை, இன்னைக்கு வரோம் நாளைக்கு போவோம். என் ஆள் வருமா? என் சந்தோஷம் வருமா? இல்லை நான் என் இழந்து போன வாழ்க்கை தான் திரும்பி வருமா?
கவலைப்படாத ப்ரோ, உன்னை பார்க்கும்போது பைபிள்ல வர இளையகுமாரன் கதை மாதிரி இருக்கு. நீயும் ஏசப்பா கிட்ட வந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு சமாதானம் தருவாரு, உங்க வாழ்க்கையும் புதுசா மாறும்
அப்படின்றீங்க?
ஆமா, அதுக்குதான் ஆவடியில உள்ள ஏசிய சர்ச்சுக்கு வாங்க, உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க.
ஏதோ சொல்றீங்க. சரி வரேன்.
பீஸ் டிவிக்காக ஜெர்மி.
ஆன்மீக செய்திகள். சமாதானம் இல்லாமல் இருக்கும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் நமது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதாவது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழு.
அன்பானவர்களே, நான் அன்பா சொல்றேன், நீங்க வேலைக்கும் செல்வத்திற்கும் பொருளுக்கும் சம்பாத்தியத்திற்கும் சொத்துக்கும் நீங்க வந்து பிரயாசப்படுற பிரயாசத்தை பார்க்கிலும் ரொம்ப முக்கியமான ஒரு பிரயாசத்தை நீங்க வந்து உங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே நீங்க பண்ணணும், பாதுகாக்க முயற்சி செய்யணும். பிரதானமாக முதலாவதாக எல்லாவற்றை பார்க்கிலும் நீங்கள் சமாதானத்தை அடைவதற்கு நீங்க பிரயாசப்படணும்.
இத்துடன் செய்திகள் முடிவடைகின்றது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பீஸ் டிவியை பாருங்கள். செய்திகளை தொகுத்து வழங்குபவர்கள் சோசன் ஜெனரேஷன் மற்றும் El Bethel Family Fellowship teams from A C A Avadi. வணக்கம்.